Welcome to Kamala's fantasy. இந்த பதிவில் நாகப்பஞ்சமி கருட பஞ்சமி 2025 நாள், தேதி, வழிபடும் முறை மற்றும் நாக சர்ப்ப தோஷம், ராகு கேது தோஷம் விலகிறதுக்கு சக்தி வாய்ந்த வழிபாட்டு முறை மற்றும் ஸ்லோகங்கள் எல்லாமே இந்த பதிவில் தெள்ள தெளிவாக இருக்குது. ஸோ வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஆன்மீக பதிவு உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஆடி மாதத்தில் வரும் வளர்ப்பிறை பஞ்சமியில் நாகப்பஞ்சமி கொண்டாடப்படுகிறது. இந்த வருஷம் பார்த்திங்கன்னா ஜூலை 29ஆம் தேதி நாகப்பஞ்சமி கொண்டாடப்பட உள்ளது. ஜூலை 28ஆம் தேதி நாக சதுர்த்தியும் ஜூலை 29ஆம் தேதி நாகப்பஞ்சமியும் கொண்டாட உள்ளது. நாக சதுர்த்தி அன்று ஆடிப்புறமும் இந்த ஆண்டு இணைஞ்சே வருதுங்க. ஜூலை 29ஆம் தேதியான நாகப்பஞ்சமியை கருட பஞ்சமி என்றும் வைணவ தலங்களில் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. ஜூலை 29ஆம் தேதியன்று அதிகாலை 1:23 ஆரம்பித்து ஜூலை 30ஆம் தேதி அதிகாலை 2:29 வரைக்கும் பஞ்சமி திதி இருக்குங்க. நாகப்பஞ்சமியை நம்ம அந்த அன்னைக்கு எப்படி வழிபாட்டு முறைகள் செய்யணும் அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலங்க. காலையில் எழுந்து குளித்து விட்டு வீட்டிலோ அல்லது கோவிலுக்கு சென்றோ நாகங்களின் உருவங்களுக்கு அபிஷேகம் செய்து வழிபட வேண்டும். நாகத்துடன் இருக்கும் சிவலிங்கம், இரண்டு நாகங்கள் அப்படியே பின்னியபடி இருக்கும் உருவங்களுக்கு பக்தர்கள் பால் அபிஷேகம் செய்து வழிபடுவது ரொம்ப விசேஷங்க. அதாவது நாகங்கள் இரண்டு, அந்த இரண்டு நாகங்கள் பின்னி பிணைந்து இருக்கும் பார்த்தீங்களா, அந்த நாகங்கள் யாருன்னா ராகு கேது. அவங்களுக்கு நீங்கள் பாலாபிஷேகம் அந்த நாளில் நீங்கள் செஞ்சீங்கன்னா ரொம்பவுமே சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் ராகு கேது தோஷம் உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக தோஷ நிவர்த்தி உண்டாகும். பாலபிஷேகம் மட்டும் இல்லைங்க, பாலபிஷேகம் செய்துவிட்டு நீங்கள் மஞ்சள் குங்குமம் வைத்து பூக்களும் வைக்கணும். இந்த மாதிரி வச்சு அந்த அன்னைக்கு நீங்கள் பிரார்த்தனை செஞ்சீங்கன்னா, சர்க்கரை பொங்கல் வைத்து பிரார்த்தனை நீங்கள் செய்தீர்கள்னா ராகு கேது தோஷம் மட்டும் இல்லைங்க, சர்ப்பதோஷம் இருந்தால் கூட கண்டிப்பாக விலகிடுங்க. இந்த நாளில் நம்ம நாக தேவதைகளை வழிபட்டோம் அப்படின்னா அவர்களுடைய பரிபூரண ஆசிகள் நமக்கு கிடைக்கும். ஜாதகத்தில் உள்ள நாகதோஷங்கள் உள்ளிட்ட எந்த தோஷமாக இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கிடுங்க. நாகப்பஞ்சமி அன்று விரதம் இருந்தால் நல்லது நடக்கும் என்பது நம்பிக்கை. விரதம் இருப்பவர்கள் ஒருவேளை மட்டுமோ அல்லது பால் பழம் மட்டுமோ சாப்பிட்டு விரதம் இருக்க வேணுங்க. இதனால் திருமண தடை, திருமண வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகள், குழந்தை பேறு தாமதமாவது உள்ளிட்ட பிரச்சனைகள் அனைத்தும் சரியாகும். நாகப்பஞ்சமியில் சொல்ல வேண்டிய மந்திரங்கள் என்னன்றது இப்போ பார்க்கலாங்க. நம்பர் 1 பார்த்தீங்களா, ஓம் சர்வேப்பியோ நமக.
ரெண்டாவது ஓம் நமக சிவாய. அடுத்தது பார்த்திங்கன்னா ஓம் திரியம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டி வர்தனம் உருவருக்மிவ பந்தனன் மிருத்யோ முக்ஷிய மாம் ருதாத். இது ரொம்ப முக்கியமான ஒரு மந்திரம். நாகப்பஞ்சமி அன்னைக்கு இந்த மந்திரம் சொல்கிறது ரொம்ப விசேஷமானது, சக்தி வாய்ந்தது. இந்த மந்திரங்கள் கண்டிப்பாக நாகப்பஞ்சமி அன்னைக்கு நீங்கள் கோயிலுக்கு போனாலும் அங்கே உச்சரிங்க, கோயிலுக்கு போகலனாலும் வீட்டில் உட்கார்ந்து உச்சரித்தாலும் மிகவும் நல்லதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் உற்றார் உறவினருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.